தலித் முதுகலை பயிலும் மாணவர்களை தற்கொலைக்கு தூண்டி தலித் விரோத போக்கினை கடைபிடிப்பதாக காங்கிரஸ் கட்சியினர் ஒன்றிய அரசாங்கத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். டெல்லியில் இந்திய பிரதமர் மோடி வீட்டை 10 காங்கிரஸ் தொண்டர்கள் பேரணியாக சென்று முற்றுகையிடுவதாக அறிவிப்பு. முதுநிலை கல்வி கற்க முனையும் தலித் பழங்குடி மாணவர்களின் கல்வி உரிமையை பறித்து மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி தற்கொலைக்கு தூண்டும் ஒன்றிய பாஜக அரசின் வன்மச் செயலை கண்டிப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி SC ST சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டன. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி SC பிரிவு தலைவர் ராஜேஷ் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டார். பந்தய சாலை செஞ்சிலுவை சங்கம் எதிராக நடந்த இந்த போராட்டத்தில் 250க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் ஒன்று கூடி பாஜக ஒன்றிய அரசாங்கத்துக்கு எதிராக முழக்கமிட்டனர். தலித் மாணவர்களின் கல்வி உரிமையை, வாழ்வாதாரத்தினை பறிப்பதாக குற்றம் சாட்டினர். இந்த நிலையில் போராட்டத்தில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பேசிய அவர்கள், தலித் மக்கள் கல்வியின் மூலம் முன்னேற்றம் அடைந்து வருகின்றனர். காங்கிரஸ் ஆட்சியின் போது கல்விக்கடன் தந்து பட்டி தொட்டி எங்கும் தலித் மாணவ மாணவிகளை படிக்க வைத்தனர். அறிவுபூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் உருவாக்கியிருக்கின்றனர். கடந்த 10 ஆண்டுகளில் மோடி தலைமையிலான பாசிச பாஜக ஆட்சியில் தலித் மாணவர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். மத்திய பல்கலைக்கழகங்களில் முதுநிலை படிக்கும் மாணவர்கள் தற்கொலைக்கு தூண்டப்படுகின்றனர். கடந்த 9.5 ஆண்டுகளில் 85,000 மாணவர்கள் பாஜக ஆட்சியிலே தற்கொலை செய்து கொண்டிருந்தார். தற்கொலைக்கு தூண்டப்பட்டு இவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றனர். இந்த பாஜக ஆட்சி தலித் மக்களுக்கான விரோத ஆட்சியாக கருதுகின்றோம். அதன் அடிப்படையில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வழிகாட்டுதலின்படி கோயம்புத்தூரில் காங்கிரஸ் கட்சி SC ST பிரிவு காங்கிரசார் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம். முதல் கட்டமாக கோயம்புத்தூரில் இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கும் நிலையில் தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டம் நடத்தப்பட திட்டமிடப்படுகின்றது. டெல்லியில் 10,000 காங்கிரசார் ஒன்றிணைந்து பேரணியாக சென்று தலித் முதுநிலை மாணவர்களுக்கு எதிராக தொடர் விரோத போக்கினை கண்டித்தும் நரேந்திர மோடி வீட்டை முற்றுகையிடுவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர்.
ஒரு செயல்பாடாக கருதி அகில இந்திய தலைமையின் அறிவுறுத்தல்படி தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறையின் சார்பாக இன்னைக்கு கோயம்புத்தூரில் ஒரு அடையாள போராட்டத்தை இன்னைக்கு நடத்தியிருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்கள் அகில இந்திய தலைவர் திரு ராஜேஷ் லோலத்தியா அவர்கள் கலந்துக்கினாங்க. எங்கள் அகில இந்திய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மயிரா ஜெயக்குமார் மற்றும் மாவட்ட தலைவர்கள்லாம் கலந்துருக்காங்க. இது ஒரு தொடக்கமாக இந்த அடையாள போராட்டமாக இங்கே கோயம்புத்தூரில் நடத்தியிருக்கோம். இந்த செயல்களை வன்மையாக கண்டிக்கும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம். அது மட்டும் இல்லாமல் இதை நோக்கி எங்கள் அகில இந்திய தலைவர் டெல்லியில் ஒரு பெரிய மாநாடு, அதாவது ஒரு பேரணியாக மோடி அவர்கள் வீட்டை முற்றுகையிடும் மாதிரி மாணவர்களுக்கு நீதி கேட்டு மோடி அவர்கள் வீட்டை முற்றுகையிடும் போராட்டத்தை எங்கள் தலைவர் லிலோத்தி அவர்கள் தலைமையில் குறைந்தபட்சம் 10,000 பேர்களை திரட்டி நாங்கள் நடத்துவோம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.